பதினாறில் பட்டா கொடுத்தாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு வீடு வசதி எல்லாம் ஓலை வீட்டில் தான் இருக்கிறோம். மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்கும், எல்லாம் நிற்கும். அதனால் நாங்கள் தலைவர் ஆஃபீஸுக்கெலாம் போய் பேசணும். அவங்க என்ன நாங்கள் பட்டாவே உங்களது கிடையாது, இது புறம்பு வெளியாளுதுன்றாங்க. அவங்க வந்து நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, வெளியே போங்கன்றாங்க. இந்த பட்டா எப்படி நாங்கள் பட்டா கொடுத்தாங்களே, நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கே போகிறது, ஃபஸ்ட்டு அது பதில் சொல்ல சொல்லுங்கள். அதனால் நாங்கள் தாலுக்கா ஆஃபீஸுக்கு வந்துக்கிறோம். அவங்க வந்து பட்டா கொடுத்து மனு கொடுத்துக்குறோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதனால நாங்கள் வந்துக்கிறோம் சார். அவங்கன்னா எதுனா ஒரு முயற்சி பண்ணிட்டாங்க எங்களுக்கோசம். நாங்கள் இருக்கிறது இப்போ நாற்பத்தஞ்சு வீடு, இந்த மற்ற பேர் கட்டுப்பாங்க. இப்போ இருக்குது அங்கே ஆறு வீடு தான். அந்த ஆறு வீட்டுக்கும் எங்களுக்கு பட்டா கொடுக்காத எது ஒரு நல்ல ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டி கொடுக்க மாட்டேறாங்க. இருக்கிறது இப்போ நாங்கள் ஓலை வீட்டில் தான். ஆறு ஒரு ரெண்டு வீட்டுக்காரர் ஒரு வீட்டில் தான் இருக்கோம். ரெண்டு ஜாதியும் ஒரு வீட்டில் தான் இருக்கிறோம். மாமியார் மாமனார் எல்லாம் ஒரே வீட்டில் இருக்கிறோம். தனித்தனி வீடு. ஒரு பொண்ணுன்னா பாம்பு கடிச்சு இப்போ ஒம்பது மாதம் குழந்தையில இறந்துச்சு ஒரு பொண்ணு. எங்கள் மாமியாரும் இறந்துட்டாங்க. ஆமாம் சார். இத்தனை வருஷம் எங்கள் எனக்கு தெரிஞ்ச எங்கள் மாமியார் வீடு வந்து அவங்க ஆயா காலத்துல எங்கள் அம்மா காலத்துல இது ஆகி அஞ்சு அஞ்சு தலைமுறை ஆறு தலைமுறை அங்கேயே இருக்கிறாங்க. ஆறு வீட்டுக்கு இது வீடு கட்டி கொடுக்க முடியாது போகிறாங்க. நாங்கள் ஒரு பத்து வாட்டி மேலே கொடுத்துட்டோம் சார். எனக்கு தெரிஞ்சே கல்யாணம் ஆகி எங்கள் வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணிக்க நானே பத்து வருஷம் பத்து வாட்டி வந்து கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. இங்கே இருக்கிறோங்க. துர்கா. ம்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டத்தில் சின்ன ஓபலாபுரம் கிராமத்தில் பழங்குடியின மக்கள் ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு குடும்பங்கள் வசித்து வந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நம்முடைய தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வழங்கப்பட்ட ஆணையின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவர்களுக்கு ஒரு ஆறு பேருக்கு பட்டா, இலவச வீட்டுமனை பட்டா ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாக வழங்கப்பட்டது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த இடம் வந்து எங்களுக்கு பட்டாவுக்கு சொந்தமாக, பட்டாதாரர்களுக்கு சொந்தமானது, இலவச நிலம் நிலமாக இங்கே கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்களை கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மிகுந்த அளவு துன்புறுத்தலும் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டும் ஏறக்குறைய வாழ்வாதாரமின்றி தவித்து வருகிறார்கள். இன்ன வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா அவர்களுக்கு சின்ன குடிசையில் தான் தங்கி வந்துட்டு இருக்கிறாங்க. இது குறித்து பல முறை இவர்கள் புகார்கள் தெரிவிக்கப்பட்டும் புகார்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம நீண்ட நாட்களாக கிடப்பில் காணப்பட்டது. இந்த நிலையில் ஆறு பேருக்கு மட்டும் வழங்கப்பட்ட அந்த ப வீ இலவச வீட்டுமான பட்டாக்களை இன்னைக்கு நடக்கக்கூடிய இன்னைக்கு ஜமாபந்தியில் பொன்னேரி சாராட்சியர் முன்னிலையில் எல்லாருக்குமே சமர்ப்பித்தார்கள். சாராட்சியர்கள் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக வலியுறுத்தி வருகிறார்.